இப்போ ஏதோ சொன்னீங்க, எனக்கு சரியா எதுவும் கேட்கல. டேய் இருடா.
டேய், உன்ன மாதிரி தொடர்ந்தீங்க நான் பார்த்தே இல்லடா.
மச்சான் நீயுமாடா?
ஏன்டா பொண்ணுங்கள்ட்ட பேச ஏன்டா இவ்வளோ பயப்படுற? சரி, அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் லவ் பண்ணி தான் கவ் பண்ணு மையம். சரிடா, அதை கூட விட்றா. போன வாரம் ஒரு நாய்க்கு பயந்து அரை மணி நேரமா அங்கேயே நின்றுருக்க நீ.
இவனுக்கு எப்படி இது தெரியும்?
இங்க இங்க இவனுக்கு எப்படி தெரியும் தானே பாக்குற? நான் தான் அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்தேனே.
டேய் இப்ப என்னடா, என்னால ஒரு பொண்ணுகிட்ட கூட ப்ரொபோஸ் பண்ண முடியல அதானே?
அதே தான்டா.
நீ வேணா பாரு மச்சான், ஒரு நாள் எந்த பயமும் இல்லாம ஒரு பொண்ணுகிட்ட என் லவ்வை சொல்லுவேன்.
ஆ கிளிப்ப.
ஆ ம்
ம் பாக்குறேன்டா, பாக்குறேன்.
ம் பாரு பாரு.
சரி, டிவி ஸ்பாயில் ஆயிடுச்சு. இவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்கு. ஏன் முன்னாடி வந்து அப்படி பேசுகிறான்?
ஏ ஆராத்யா, நில்லடி, கூப்பிட்டுட்டே இருக்க, திமிரு பிடிச்சவ.
வேற
ஒரு பையனை இப்படி அடி போட்டு அடிப்ப? நீ இருக்கிற மைண்ட் செட்டுக்கு இதெல்லாம் தேவையா? அவன் என்னமோ சொல்லிட்டு போறான்.
அவனை இவ்வளோ பேச விட்டதே தப்பு. நானா போய் அவன்கிட்ட பேசினேன்.
நீ சொல்றதுக்கெல்லாம் ஓகே சொல்லனா இப்படிதான் கை நீட்டுவியா?
அதுக்காக ஒன்றும் நான் அவனை அடிக்கல. அது உனக்கு சொன்னாலும் புரியாது.
இவள திருத்தவே முடியாது.
ம் ம்ஹும்.
இவனுக்கு என்னாச்சு? டேய் டேய், கீழே எதை விட்டியா? என்ன தேடிட்டு இருக்க? டேய் மச்சான், ஒன்னதான்டா.
மச்சான், ஒரு பொண்ணுகிட்ட எப்படிடா பேசுறது?
ஆ
லவ் வந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது?
டேய், இது தெரியாம தான் லவ் பண்ண சுத்திட்டு இருந்தியா?
ம்
ஷோ, டேய் சொல்லி தொலைக்கிறேன் மச்சான், அது ஒரு பெரிய மேட்ரே இல்லடா.
ம் ம்
ஒரு பொண்ணை நீ உண்மையிலே லவ் பண்ணினா அந்த பொண்ணு உன் கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே உன் ஹார்ட் பீட் லப் டப் லப் டப்னு துடிக்கும்.
ம். ஆ.
அப்படியே உன் கைகால் எல்லாமே புல்லரிச்சு போயிடும்.
ஆ.
அவ அங்கிருந்து வரும்போதே சுத்தி இருக்க யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க.
ம்.
இவ்வளோ ஏன், கூட நானே இருந்தாலும் என்ன யாருன்னு கேப்படா, அதான்டா லவ்.
சரி, நீ தான் ஒண்டி கட்டையாச்சே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
எனக்கு ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னா ரொம்ப பண்றியே படா.